தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை தன்னுடைய இணையதள பக்கத்துல வெளியிட்டது. இதுவரைக்கும் தேர்தல் ஆணையத்தை விமர்சித்து வந்த அரசியல் கட்சிகள் இதனால் ஆச்சரியம் அடைந்திருக்காங்க. தொகுதி வாரியான மொத்த வாக்குகள், பதிவான வாக்குகள், அதன் சதவீதம் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த தகவலால ஓரளவு வாக்கு எண்ணிக்கையின் போது நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவதாக அமைந்திருந்தாலும், வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்குச்சாவடி வாரியாக சில எச்சரிக்கை நடைமுறைகளை பின்பற்ற முகவர்களுக்கு மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அறிவுரை செஞ்சிருக்கிறார். தேர்தல் ஆணையம் திடீர்னு தொகுதி வாரியாக வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட்டிருப்பதற்கு பல்வேறு வியூகங்களும் அரசியல் பார்வையாளர்களால சொல்லப்படுது. இது ஏன், எதுக்காக அப்படிங்கிறத பற்றி தான் இப்ப நாம விரிவாக பார்க்க போறோம். முதல்ல தேர்தல் ஆணையத்தின் மீது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை நம்பிக்கையின்மையை எதிர்க்கட்சிகள் வெளிப்படுத்துறதுக்கு காரணம் ஆளும் பாஜகவினுடைய செயல்பாடுகள் தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலு பிராக்கெட் ரெண்டின் படி தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்களை குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். ஆனா இந்த தேர்வு குழுவின் தலைவராக பிரதமர் இருக்கிற நிலையில அவர் சார்ந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒருவரைத்தான் தேர்ந்தெடுப்பார், அதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு காரணம் கூறி தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் விவகாரத்துல சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய நடைமுறையில சுதந்திரமான நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும், அதற்கு முன்மாதிரியான ஒரு தேர்வு குழு அவசியம் அப்படின்னு நீதிமன்றம் குறிப்பிட்டது. அதோட பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. தேர்தல் ஆணையர் நியமனத்துல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலையிடுறதை விரும்பாத பாஜக ஆட்சி நிர்வாகம் புதிய தேர்தல் ஆணைய சட்டம் ஒன்றை அவசர அவசரமாக மக்களவையில கொண்டு வந்தது. அதன்படி தேர்வு குழுவுல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்க வேண்டியதில்லை, மாறாக மத்திய அமைச்சர் இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் அந்த திருத்தம். ஏற்கனவே இந்த குழுவுல பிரதமர் இருப்பதையே சந்தேகத்திற்கிடமான வகையில எதிர்க்கட்சிகள் பேசி வந்த நிலையில புதிதாக மத்திய அமைச்சர் ஒருவரை நியமிக்கும் வகையிலும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலையீட்டை தவிர்க்கவும் பாஜக எடுத்துக்கொண்ட இந்த முயற்சி தேர்தல் ஆணையம் மீதான நம்பகத்தன்மையை சீர்குலைச்சது. குழுவுல எதிர்க்கட்சி தலைவர் பெயர் சேர்க்கப்பட்டிருந்தாலும் அவர் எதிர்ப்பு தெரிவித்து பலன் இல்லை. காரணம், பிரதமரும் மத்திய அமைச்சரும் யாரை நியமிக்க விரும்புறாங்களோ அவங்களோட நியமனம் தான் செல்லும் அப்படிங்கிற சூழல் இந்த குழுவால ஏற்பட்டது. இந்த புதிய நடைமுறையில தான் தேர்தல் ஆணையத்துல காலியாக இருந்த ரெண்டு தேர்தல் ஆணையர் பதவிகளுக்கு தேர்தலுக்கு முன்பு நியமிக்கப்பட்டாங்க. இந்த நியமனம் தொடர்பாக எதிர்க்கட்சியின் சார்பில் இடம்பெற்ற ஆதிர் ரஞ்சித் சௌத்ரி எதிர்ப்பை தெரிவிச்சும் எந்த பலனும் இல்லாமல் போயிடுச்சு. இந்த நிலையில மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஏழு கட்டமாக தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டாலும் அந்த தேர்தல் கால இடைவெளி நாற்பத்தி ஏழு நாட்கள் என்கிற அதிகபட்சமான கால அவகாசம் எடுத்துக்கொள்ளும் வகையில் இருக்கிறத ஆளும் பாஜகவுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறதோ அப்படின்னு கூட எதிர்கட்சிகள் குற்றஞ்சாட்ட தொடங்கினாங்க. அடுத்து ஒவ்வொரு கட்ட தேர்தல் நடந்து முடித்த பிறகு வாக்கு எண்ணிக்கை சதவீதம் அறிவிக்கிறதுலையும் வேறுபாடுகள் இருந்ததால அதில் ஏதோ முறைகேடு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக எதிர்கட்சிகள் தொடர்ந்து சந்தேகப்பட்டாங்க. எலக்ட்ரானிக் முறையில் இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடுகள் செய்ய முடியும் அப்படின்னு விவாதம் நடைபெற்றது. பிரதமர் மற்றும் அமித்ஷா ஆகியோரின் மதவாத பேச்சுக்களுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் முறையான நடவடிக்கை எடுக்காததும் அதன் மீது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தினது. வாக்குப்பதிவு சதவீதம் குறித்த தகவல் வழங்குறதுல ஏற்படக்கூடிய தாமதம் பற்றியும் எதிர்கட்சிகள் கேள்விகளை எழுப்பினாங்க. இந்த சூழலில் தான் வாக்குப்பதிவு முடிந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பதிவான வாக்குகளுடைய விவரங்கள் பதிவிடப்பட்ட படிவம் பதினேழு சியை தேர்தல் ஆணையம் வெளியிடணும் அப்படின்னு ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் உச்சநீதிமன்றத்துல முறையீடு செஞ்சது. விடுமுறை கால அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இது தொடர்பாக பதிலளிக்குமாறு உச்சநீதிமன்றம் மே பதினேழாம் தேதி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. மே இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சது. அதில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியின் வாக்குப்பதிவு விவரங்களையும் இணையதளத்தில் வெளியிடுறது தேர்தல் நடவடிக்கையில் குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருந்தது. இந்த நிலையில வாக்குப்பதிவு விவரங்கள் அடங்கிய பதினேழு சி படிவத்தை பொதுவெளியில் வெளியிட தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு தெரிவித்த உச்சநீதிமன்றம், ஒரு வாக்குச்சாவடியில எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன அப்படிங்கிற தகவலை அளிக்க உத்தரவிட்டால் தேர்தல் வேலைகளுக்கு இடையே படிவம் பதினேழு சியை வெளியிடுறது தேர்தல் ஆணையத்துக்கு அதிக பளுவை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லி மனு மீதான விசாரணையை ஒத்தி வச்சது. ஃபார்ம் செவன்டீன் சி தேர்தலின் போது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான படிவம். ஒரு வாக்குச்சாவடி மையத்தில் நடைபெறக்கூடிய தேர்தல் தொடர்பான அனைத்து விவரங்களும் இந்த படிவத்தில் இடம்பெறும். இந்த படிவத்தில் தொகுதியின் பெயர், வார்டு எண், வாக்குச்சாவடி எண், அந்த வாக்குச்சாவடியில் பயன்படுத்தக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரத்தின் எண், ஒப்புகை சீட்டு இயந்திரத்தின் வரிசை எண், பிரிண்டர் எண் அப்படின்னு எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கும். அதோட அந்த வாக்குச்சாவடியில எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன, செக்ஷன் ஃபார்ட்டி நைன் ஓவை பயன்படுத்தி வாக்களிக்க விரும்பவில்லை அப்படின்னு தெரிவித்தவர்கள் எத்தனை பேர், தன்னுடைய வாக்கை வேறு நபர்கள் செலுத்தியதாக தெரிவிக்கும் புகார்கள் இருந்தால் அது, வாக்களிக்க முடியாமல் போய்விட்டதற்கான காரணத்தை யாராவது சொல்லியிருந்தால் அது தொடர்பான தகவல்கள், இது எல்லாமே அந்த செவன்டீன் சில அடங்கியிருக்கும். இந்த படிவத்துல வாக்குச்சாவடி தேர்தல் அலுவலர்கள் மற்றும் வாக்குச்சாவடியில கட்சிகள் சார்பாக பங்கேற்கக்கூடிய முகவர்களின் கையொப்பம் இடம்பெற்றிருக்கும். இந்த அசல் படிவம் வாக்குப்பதிவு இயந்திரத்தோட வைத்து சீலிடப்பட்டு பாதுகாக்கப்படும். ஆனால் இந்த ஃபார்ம் செவன்டீன் சியினுடைய நகல்கள் வாக்குச்சாவடியில இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு முகவரும் பெற்றுக்கொள்ள உரிமை உண்டு. அதனால் ஒவ்வொரு முகவரும் இந்த செவன்டீன் சி ஃபார்ம் காப்பியை நகலை வாங்கி செல்வது வழக்கம். பெரும்பாலும் இந்த நகல்களை வாக்குச்சாவடியில் தங்களின் சார்பில் இடம்பெற்ற முகவரிடம் இருந்து பெற்று பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வது பிரதான கட்சிகளுடைய ஒரு பணியாகவே இருக்கு. இந்த படிவத்தின் மூலம் வாக்குப்பதிவு இயந்திரத்துல ஏதேனும் முறைகேடுகள் நடந்திருப்பது தெரிய வந்தால் அது தொடர்பான முறையீட்டுக்கு இது உதவும். அதே நேரத்துல மொத்த வாக்காளர்கள், மொத்த வாக்குகள் விவரத்துல குளறுபடிகள் வர்றது சில நேரங்களில் உண்டு. இப்படிப்பட்ட சூழல்ல வெறும் வாக்குப்பதிவு சதவீதத்தை மட்டுமே அறிவிச்சு வந்த தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்துல செவன்டீன் சி தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில இதுவரைக்கும் பல கட்டங்களாக நடத்தப்பட்ட தேர்தலில் இடம்பெற்ற தொகுதிகளுடைய மொத்த வாக்காளர்கள், தொகுதி வாரியாக பதிவான வாக்குகள், அதனுடைய சதவீதம் கொண்ட பட்டியலை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்துல வெளியிட்டிருக்கு. இதன் மூலம் செவன்டீன் சி படிவத்தை தங்கள் முகவரிலிருந்து பெற்று பாதுகாக்கும் கட்சிகள் அந்த படிவங்களில் இருக்கிற வாக்குச்சாவடி வாரியான வாக்குகளை கூட்டி மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை, பதிவான வாக்குகள் தொடர்பான வாக்குகளை சரிபார்க்க ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் திடீர்னு தொகுதி வாரியாக வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட்டிருப்பதற்கு பல்வேறு யூகங்களும் அரசியல் பார்வையாளர்களால சொல்லப்படுது. அதுல முக்கியமான ஒண்ணு, பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். அப்படி வரும் நிலையில நாம் தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு எதிரான செயல்பாடுகளை கொண்டிருந்தால் பல பாதிப்புகளை எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிற மனநிலையில இருந்த தேர்தல் ஆணையம் பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்ல பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெற முடியாது, இதனால் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினம் என்பதை தெரிந்து கொண்டுதான் தேர்தல் ஆணையம் திடீர்னு தொகுதி வாரியான வாக்குகள் விவரத்தை வெளியிட்டிருப்பதாக சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, விடுமுறை கால நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான வழக்கு விசாரணை நடந்த நிலையில அது முடித்து வைக்கப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறதால தேர்தலுக்கு பிறகு நீதிமன்றம் இந்த விவகாரத்துல பாரத ஸ்டேட் வங்கி வழக்குல உத்தரவிட்டது போல அதிரடியான கடுமையான சில உத்தரவுகளை பிறப்பிக்கும் சூழல்ல தேவையற்ற பாதிப்பை தேர்தல் ஆணையம் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்படிங்கிற முன்னெச்சரிக்கை காரணமாகவும் வாக்குப்பதிவு விவரங்களை தற்போது வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. இது தவிர உச்சநீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாக்கு எண்ணுவதில் முறைகேடு நடைபெறத தடுக்க சில வழிமுறைகளையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்குப்பதிவு இயந்திரத்தை திறக்கும் நேரத்திலிருந்து மாறுபாடு இருந்தால் அந்த இயந்திரம் ஏற்கனவே திறக்கப்பட்டிருப்பதாக பொருள். அதனால இந்த விஷயத்துல வாக்குச்சாவடி முகவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இதனால எந்த நேரத்தில் வாக்குப்பதிவு இயந்திரம் திறக்கப்படுகிறது அப்படிங்கிறத வாக்குச்சாவடி முகவர்கள் கட்டாயம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதோட வாக்குப்பதிவு கட்டுப்பாடு இயந்திரம், வாக்குப்பதிவு இயந்திரத்தின் எண், ஒப்புகை சீட்டு கருவியின் அடையாள எண் இதெல்லாம் கட்டாயம் ஏற்கனவே கைவசம் உள்ள ஃபார்ம் செவன்டீன் சி படிவத்தோடு ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அட்டவணையில் இருக்கிற வாக்குகளின் எண்ணிக்கை சரியாக பொருந்துதா அப்படிங்கிறதையும் சோதிச்சு பார்க்கணும். இவற்றையெல்லாம் சரிபார்த்த பிறகு இயந்திரத்தில் இருக்கிற ரிசல்ட்ஸ் பட்டனை அழுத்த அனுமதிக்கணும். இதன் மூலம் ஜனநாயக முறைப்படி நாம் வாக்களித்திருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை மக்களிடம் ஏற்படுத்த முடியும். அப்படிங்கிறதால இது கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவது நல்லதுன்னு கபில் சிபல் சொல்லியிருக்கார். இதனால வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய ஜூன் நாலாம் தேதி வாக்குச்சாவடி முகவர்கள் எச்சரிக்கையோடு இருந்தால்தான் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு நடந்திருக்கிறதா அப்படிங்கிறதையும், அத்தகைய முறைகேடுகள் நடந்திருந்தால் அதை நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பும் இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.